அன்போடு டி கே சண்முகம் அவர்கள் இந்த உறுதிமொழியை உங்களிடையே படிப்பார். அதை மீண்டும் நீங்கள் திரும்பவும் படிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அறிஞர்கள், சான்றோர்கள், பல்துறை வல்லுநர்கள் சார்பில் இந்த உறுதிமொழியை நான் வாசிக்கின்ற பொழுது இந்த ஒளிபெருக்கி எவ்வளவு தூரம் கேட்கிறதோ அவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே இந்த உறுதிமொழியை மீண்டும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு எப்படியாவது வருகை தர வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்ட போது நம்முடைய கலைமாமணி மரியாதைக்குரிய டி எம் கிருஷ்ணா அவர்கள் இந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக்கொண்டு, வடசென்னை என்றால் போக்குவரத்து நெரிசல் தானே, போக்குவரத்து நெரிசலில் சிக்கி கரெக்டாக நம்ம உறுதிமொழி ஏற்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே நம்மோடு மேடைக்கு அருகிலே நின்று இன்றைக்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால் வடசென்னையை காக்க நாம் நடத்தக்கூடிய போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையுமே நான் வருக வருக வரவேற்று உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி என்பது இப்பொழுது துவங்குகிறது. குப்பைகளை எரிக்கும் போது
குப்பைகளை எரிக்கும் போது
வெளியாகும் டயாக்சின்,
எரியாகும் டயாக்சின்,
ஃபியூரான் நச்சுப் பொருட்கள்
பியூரான் நச்சுப் பொருட்கள்
நுரையீரலை பாதிக்கும், மூச்சு திணறலை ஏற்படுத்தும் என்பதை
நுரையீரலை பாதிக்கும், மூச்சு திணறலை ஏற்படுத்தும் என்பதை நான் அறிவேன்.
நான் அறிவேன். கருச்சிதைவு, குழந்தைகளின் மூளை வளர்ச்சி பாதிப்பு,
கருச்சிதைவு, குழந்தைகளின் மூளை வளர்ச்சி பாதிப்பு,
கற்றல் திறனில் பாதிப்பு போன்ற
கற்றல் திறனில் பாதிப்பு போன்ற
எதிர்கால தலைமுறையையும்
எதிர்கால தலைமுறையையும்
இந்த நச்சுத்தன்மை பாதிக்கும் என்பதை
இந்த நச்சுத்தன்மை பாதிக்கும் என்பதை நான் உணர்வேன்.
நான் உணர்வேன். ஏற்கனவே வடசென்னையின் பெரும்பகுதி ரசாயன மண்டலமாக மாறி
ஏற்கனவே வட சென்னையின் பெரும்பகுதி ரசாயன மண்டலமாக மாறி மாறியிருக்கிறது.
மாறி இருக்கிறது. கொடுங்கையூர் குப்பை மேட்டை சுற்றியுள்ள எல்லா வீடுகளிலும்
கொடுங்கையூர் குப்பை மேட்டை சுற்றி உள்ள எல்லா வீடுகளிலும் மூச்சு திணறல், தோல் நோயினால்
மூச்சு திணறல், தோல் நோயினால் மக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள்.
மக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள்.
இந்த சூழலில் வடசென்னை மக்களுக்கு சுத்தமான குடிநீர், மாசற்ற காற்று, சுகாதாரமான சுற்றுச்சூழல்
இந்த சூழலில் வட சென்னை மக்களுக்கு சுத்தமான குடிநீர், மாசற்ற காற்று, சுகாதாரமான சுற்றுச்சூழல்
ஆகியவை கிடைத்தால் மட்டுமே
ஆகியவை கிடைத்தால் மட்டுமே
இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று
இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நான் உறுதியாக நம்புகிறேன். ஏற்கனவே இருக்கிற ஆபத்தை
ஏற்கனவே இருக்கிற ஆபத்தை நீக்குவதற்கு பதிலாக
நீக்குவதற்கு அதற்கு பதிலாக புதிதாக எரிஉலை அமைப்பது
புதிதாக எரிஉலை அமைப்பது
காற்று வெளியை மாசுபடுத்தும் என்பது மட்டுமல்ல,
காற்று வெளியை மாசுபடுத்தும் என்பது மட்டுமல்ல,
நீர்நிலைகளையும் நாசப்படுத்தும் என்பதை நான் உணர்வேன்.
நீர்நிலைகளையும் நாசப்படுத்தும் என்பதை நான் உணர்வேன்.
எனது வீட்டிலிருந்து குப்பைகளை மாநகராட்சி ஊழியர்களிடம் தரும்போது
எனது வீட்டிலிருந்து குப்பைகளை மாநகராட்சி ஊழியர்களிடம் தரும்போது
மக்கும் குப்பை மக்காத குப்பை என
மக்கும் குப்பை மகாத குப்பை என பிரித்து தருவதில்
பிரித்து தருவதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
நான் உறுதியாக இருக்கிறேன்.
பெருநகர சென்னை மாநகராட்சி
பெருநகர சென்னை மாநகராட்சி
பிரித்து வாங்குவதற்கான கட்டமைப்பை
பிரித்து வாங்குவதற்கான கட்டமைப்பை
உருவாக்க வேண்டும் என நான் விரும்புகிறேன்.
உருவாக்க வேண்டும் என நான் விரும்புகிறேன்.
நான் சுகாதாரமாகவும் கௌரவமாகவும் வாழ்வதற்கான அடிப்படை உரிமையை
நான் சுகாதாரமாகவும் கௌரவமாகவும் வாழ்வதற்கான அடிப்படை உரிமையை அரசியல் சாசனம்
அரசியல் சாசனம் எனக்கு வழங்கியுள்ள சூழலில்
எனக்கு வழங்கியுள்ள சூழலில்
இத்தகைய ஆரோக்கிய சூழலை
இத்தகைய ஆரோக்கிய சூழலை
அரசும் பாதுகாக்க வேண்டும் என்று
அரசு பாதுகாக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
நான் விரும்புகிறேன். இதனையெல்லாம் மீறி எங்களை மட்டுமல்ல, எங்களது அடுத்த தலைமுறையையும்
இதனையெல்லாம் மீறி எங்களை மட்டுமல்ல, எங்களது அடுத்த தலைமுறையையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கும் எரிஉலையை
அச்சுறுத்தி கொண்டிருக்கும் எரிஉலையை திரும்ப பெற வேண்டும் என்ற
திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை நியாயம் என்பதை
கோரிக்கை நியாயம் என்பதை நான் பூரணமாக உணர்கிறேன்.
நான் பூரணமாக உணர்கிறேன்.
எனவே எரிஉலை திட்டத்தை பெருநகர சென்னை மாநகராட்சி
எனவே எரிஉலை திட்டத்தை பெருநகர சென்னை மாநகராட்சி கைவிட வேண்டும் என்பதை
கைவிட வேண்டும் என்பதை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன்.
நான் முழுமையாக ஆதரிக்கிறேன்.
அதற்காக நடைபெறும் நியாயமான அமைதியான இயக்கங்களில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வேன் என
அதற்காக நடைபெறும் நியாயமான அமைதியான இயக்கங்களில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வேன் என உறுதியளிக்கிறேன்.
உறுதியளிக்கிறேன். இந்த தலைமுறையை மட்டுமல்ல,
இந்த தலைமுறையை மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையையும்
அடுத்த தலைமுறையையும் இந்த எரிஉலை திட்டம் பாதிக்கும் என்பதால்
இந்த எரிஉலை திட்டம் பாதிக்கும் என்பதால்
தமிழ்நாடு அரசு தலையிட்டு
தமிழ்நாடு அரசு தலையிட்டு இந்த எரிஉலை திட்டத்தை
இந்த எரிஉலை திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதில்
ரத்து செய்ய வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
நான் உறுதியாக இருக்கிறேன். இந்த தலைமுறையை மட்டுமல்ல,
இந்த தலைமுறை மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையையும்
அடுத்த தலைமுறையையும் இந்த எரிஉலை திட்டம் பாதிக்கும் என்பதால்
இந்த எரிஉலை திட்டம் பாதிக்கும் என்பதால் தமிழ்நாடு அரசு தலையிட்டு இந்த எரிஉலை திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
தமிழ்நாடு அரசு தலையிட்டு இந்த எரிஉலை திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
எரிஉலை வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம், எரிஉலை வேண்டாம்.
வேண்டும் வேண்டும், கல்லூரி வேண்டும், கலெக்டர் அலுவலகம் வேண்டும், வேண்டும் வேண்டும், கல்லூரி வேண்டும், மருத்துவ கல்லூரி வேண்டும், கலெக்டர்.
வேண்டும் வேண்டும், கல்லூரி வேண்டும், கலெக்டர் அலுவலகம் வேண்டும். வேண்டும் வேண்டும், கல்லூரி வேண்டும், மருத்துவ கல்லூரி வேண்டும்.